ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான july மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதத்தில் புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ இருக்க ஒரு சில பிரச்சனைகளை கூட நீங்கள் ரொம்பவே சாதுரியமாக ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணி சால்வ் பண்ணிடுவீங்க. இந்த மாதத்தோட இரண்டாம் பகுதியில் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன பதட்டங்களும் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். என்ன ஆனாலும் இந்த மாதத்தில் உங்கள் மனசுக்குள்ளே தன்னம்பிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க. உங்களோட தந்தை இல்லாட்டி வழிகாட்டிகள் கூட ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ இல்லாட்டி ஒரு சில மோதல்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. july மாதத்தோட பிற்பகுதியில் கடகராசிக்காரர்கள் வந்துட்டு ரொம்பவே ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. நீங்களே இன்ட்ரெஸ்டடாக இல்லைனாலும் அந்த ஆன்மீக பக்கம் வந்து ஈர்க்கப்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களோட கான்டாக்ட்ஸும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு நிதி ஆதாயமும் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி பலவிதமான வசதிகள் அனுபவிப்பீங்க. அதோட முன்னாடி ரொம்ப காலமாக இருந்த உடல்நல பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் குடும்ப உறவு இந்த july மாதத்தில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட எல்லா விஷயத்துலேயுமே வந்துட்டு நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் மற்றும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட லைஃப் சந்தோஷமாக இருக்கணும்னா ஈகோ இதெல்லாம் விட்டு தள்ளிட்டு கவனமாக வந்துட்டு அவங்களோட நடந்துக்கும் போது உங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கணும்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் குடும்பத்திலேயே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் மிதமான பலன் தான் இருக்க போகுது. இந்த மாதம் வந்துட்டு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்ததாக இளம் வயசினருக்கு வந்துட்டு புதுசாக காதல் வளர வாய்ப்பு இருக்குது. இந்த july மாதத்தில் உங்களோட வாழ்க்கை துணைக்கும் ஒரு சில உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். காதல் வாழ்க்கையிலையும் சரி குடும்ப வாழ்க்கையிலையும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசாததுனால உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேரேஜ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த july மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல மாதமாக இருக்கும். திருமணத்திற்கு உகந்த மாதம்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்லேயும் நிறைய ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதத்தோட இரண்டாவது பாதியில் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. திருமண உறவில் நல்லிணக்கம் காண சனி பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களுக்கான july மாத நிதிநிலை பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களோட நிதிநிலை ரொம்பவே லாபகரமாக இருக்க போகுது. இந்த மாதம் முழுசுமே உங்களோட பொருளாதார நிலை வந்து சிறப்பாக தான் இருக்கும். இந்த july மாதத்தோட பிற்பகுதியில் நீங்கள் வந்துட்டு பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த july மாத பாதியில் செலவு அதிகமாக இருக்கும். அடுத்த பாதியில் வந்துட்டு உங்களோட சேமிப்பு உயரும். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு செலவு எந்த பேஸ் பண்ணி இருக்குன்னா மருத்துவ செலவுகள் தான் இருக்கும். நீங்கள் சேமிப்புன்னு தொடங்கும் போது பங்கு சந்தை இதிலெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்ல முதலீடு வந்து எதுன்னு சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதத்தோட பிற்பகுதியில் தொழில் சார்ந்த பணவரவும் உங்களுக்கு இருக்கும். லாபமும் அதிகமாக இருக்க போகுது. எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருந்தாலுமே வருமானமும் வந்துட்டு அதிகமாக தான் உங்களுக்கு இருக்கும். உங்களோட நிதி நிலைமை மேம்படுறதுக்கு சூரிய பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான உத்தியோக பலன் பற்றி பார்க்கலாம். இந்த மாதத்தில் வந்து உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணப்படும். பணியிடத்தில் உங்களோட ஹையர் ஆஃபீஸர் இருப்பாங்களே, அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்காம போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஒர்க்கில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அடுத்ததாக தேவையில்லாத செலவுகள் இல்லாட்டி வந்துட்டு பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களோட உத்தியோகத்தின் மூலயமா திடீர் பண வரவும் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஒர்க் பிளேஸில் வந்து மன அழுத்தம் இல்லாட்டி உங்களுக்கு அதிகமான ஒர்க் வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் இந்த மாதத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களோட ஒர்க்கில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடும்போது அதற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுற எல்லா பொறுப்புகளையும் நீங்கள் ரொம்பவே கவனமாக செஞ்சு அதில் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக உங்களோட பதவியை நிர்வகிப்பீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இந்த மாதத்தோட இரண்டாம் பகுதியில் உங்களோட மேலதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மற்றும் உங்களோட கோஒர்க்கர்ஸ் கூட ரொம்பவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான july மாத தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் வந்து தொழில் மூலயமா அதிகமான லாபத்தை பெறுவீங்க. முக்கியமாக வந்துட்டு ஒரு பிஸ்னஸில் பார்ட்னர்ஸோடு சேர்ந்து பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். Because உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட உங்களுக்கு ஒரு சில தவறான புரிதல்கள் ஏற்படும். அதனால் வந்துட்டு தொழிலில் சிறு சிறு பின்னடைவுகள் இருக்கலாம். இது வந்துட்டு கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு. நார்மலாக தனியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன தான் உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் ப்ராப்ளம் ஏற்பட்டாலுமே வருவாயில் வந்துட்டு கண்டிப்பாக முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும், லாஸ் வந்து இருக்க போகிறதில்ல. ஓகேங்களா? கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் july மாதத்தில் நற்பலன்கள் அள்ளி தரப்போகிற ஒரு மாதம்னே சொல்லலாம். பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு தொழில் மூலயமா கிடைக்கிற எல்லா பணத்தையும் நீங்கள் வந்து முதலீடு செய்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பீங்க. அதாவது சேவிங்ஸ், வேறு ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேவிங்ஸ் வச்சுப்பீங்க. உங்களோட தொழிலில் மேலும் மேலும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் சனி பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கான july மாத ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே சீராக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தோட இரண்டாம் பகுதியில் உங்களோட உடல் உஷ்ணம் வந்து ரொம்பவே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பித்தமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பித்தம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எடுக்கிறத தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட மனசை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களோட உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் மன ஆரோக்கியத்தோடு தான் இருப்பீங்க. இருந்தாலுமே சளி இல்லாட்டி தலைவலி போன்ற சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதத்தில் இன்னுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு யோகா இல்லாட்டி வாக்கிங் போகிறது மூலயமா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே அதிகமாக கவனிச்சுக்க முடியும், பராமரிக்கவும் முடியும். மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த july மாதம் வந்து ரொம்பவே ஆரோக்கியமான மற்றும் துடிப்பான, அதாவது ஒரு எனர்ஜெட்டிக்கான மாதம்னே சொல்ல முடியும். உங்களோட ஆரோக்கியம் மேலும் மேம்படுறதுக்கு சூரிய பூஜை செய்கிறது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக கடகராசியை சேர்ந்த மாணவர்களுக்கான july மாத பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் தங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். ஆரோக்கிய பிரச்சனைகள் காரணமாக உங்களோட படிப்பில் கவன சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது மற்றும் ஒரு சில இடையூறுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மனசை ஒருமுகப்படுத்தி படித்தா மட்டும்தான் உங்களோட லெசன்ஸை நீங்கள் கரெக்டாக சரியான முறையில் வந்துட்டு லேர்ன் பண்ணிக்க முடியும். இந்த மாதத்தில் உங்களோட படிப்பில் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், இடையூறுகளை சரி செய்கிறதுக்கு நீங்கள் உங்களோட ஆசிரியர்களோட ஆலோசனையை மற்றும் அவங்களோட வழிகாட்டுதல்களை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தத்தில் july மாதம் வந்து கடகராசி மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் உங்களோட ஆரோக்கியத்தின் காரணமாக தான் படிப்பில் ஒரு சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. பள்ளி இல்லாட்டி கல்லூரி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தேர்வு எழுத போகிறீங்கன்னா உங்களோட தேர்வில் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உயர்கல்வி படிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்க மாணவர்களும் நீங்கள் ஆசைப்பட்ட காலேஜில் நீங்கள் ஆசைப்பட்ட இடத்துலையே உங்களோட ஃபேவரட்டான கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதத்தோட இரண்டாம் பகுதியில் வந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே இருக்க எல்லா நல்ல எண்ணங்களும் நிறைவேறும். ஓகேங்களா? கல்வியில் சிறந்து விளங்க சிவ பூஜை செய்கிறது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தோட சுப தேதிகள் 1, 2, 3, 4, 12, 13, 14, 15, 16, 19, 20, 21, 22, 28, 29, 30 மற்றும் 31. july மாதத்தோட அசுப தேதிகள் 5, 6, 7, 8, 9, 23, 24 மற்றும் 25. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ மூலயமா உங்களோட july மாத ராசி பலனை பார்த்து தெரிஞ்சு கொண்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.